படப்பிடிப்பில் கே.ஆர். விஜயாவிடம் சில்மிசம் செய்த நபரை எம்ஜிஆர் கண்டித்த சம்பவம். கவர்ச்சியாக நீச்சல் உடையில் நடிக்க அதிக சம்பளம் வாங்கிய கே.ஆர். விஜயா. கே.ஆர். விஜயாவுக்கு சாபம் கொடுத்து நீ நல்லா இருக்க மாட்ட என்று சொன்ன சம்பவம். பணத்துக்காக இரண்டாம் தரமாக வாழ்க்கைப்பட்டாரா கே.ஆர். விஜயா? பணம் படைத்தவன் படப்பிடிப்புக்காக செல்லும் பொழுது காய்ச்சலில் கிடந்த கே.ஆர். விஜயாவை மருத்துவமனைக்கு கொண்டு போய் காப்பாற்றியவர் எம்ஜிஆர். தொழிலாளி படத்தில் நடிகர் ரத்னாவுக்கும் கே.ஆர். விஜயாவுக்கும் நடந்த மோதலில் சமரசம் செய்து வைத்தார் எம்ஜிஆர். பட்டணத்தில் பூதம் படத்தில் நீச்சல் உடையில் நடித்த கே.ஆர். விஜயாவை எம்ஜிஆர் கண்டித்த சம்பவம். அடிமை பெண் படத்தில் கே.ஆர். விஜயா நடிக்கவிருந்தார். அந்த வேடம் ராஜஸ்ரீக்கு கொடுக்கப்பட்டது. அப்போது கே.ஆர். விஜயா உடல் பெருத்து எம்ஜிஆருக்கு அக்கா போல் இருந்ததால் அந்த வேடம் கொடுக்க முடியவில்லை என்று எம்ஜிஆர் வருத்தத்துடன் கே.ஆர். விஜயாவிடம் தெரிவித்தார். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்வையிடலாம் வாங்க. இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும், வாழ்க வளமுடன் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. 1967ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி எம்ஜி ராமச்சந்திரன் எம்.ஆர். ராதாவால் தொண்டையில் சுடப்பட்டு மருத்துவமனையில் குணமடைந்து வந்தார். சாண்டோ எம்.ஏ. சின்னப்ப தேவர் அவரை அங்கு சென்று பார்வையிட்டு விவசாயி படத்தில் நடிப்பதற்கான முன்பணத்தை கொடுத்தார். படத்தின் தலைப்பு பாடல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வயல்களில் படமாக்கப்பட்டது. கோவையில் விவசாயி படத்துக்காக விவசாயி என்ற பாடல் படமாக்கப்பட்ட போது அங்கு படப்பிடிப்புக்கான ஏராளமான மக்கள் குவிந்திருந்தார்கள். படப்பிடிப்பு நடத்துவதே சிரமமாக இருந்தது. போலீஸ் வைத்து தடியடி நடத்த முடிவு செய்தனர் படக்குழு. ஆனால் தன் ரசிகர்கள் தன் கண் முன்னால் தடியடிப்படுவதை எம்ஜிஆர் விரும்பவில்லை. ஒரு ரேடியோ ஒலிபெருக்கி மூலம் தயவு செய்து எல்லோரும் அமைதி காக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மறுகணம் அந்த கூட்டம் அமைதியாக நின்றது. படப்பிடிப்பு எவ்வகையான தடங்களுமின்றி நடந்தது. விவசாயி கோவையில் படமாக்கப்பட்டு வந்தது. படத்தில் வரும் நல்ல நல்ல நிலம் பார்த்து என்ற பாடலுக்கு கவர்ச்சியாக ஆடை அணிந்து வந்த கே.ஆர். விஜயாவை தோட்டத்தில் வேலை செய்த பெரியவர் ஒருவர் வந்து கட்டிப்பிடிப்பார். அதே போல படப்பிடிப்பு தளத்திலும் கே.ஆர். விஜயாவுக்கு சில்மிஷம் செய்த ரசிகர் ஒருவரை எம்ஜிஆர் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியதாக செய்திகள் அப்போது வெளியாகியிருந்தது. அந்த பாடலின் இடைவெளியின் போது ரசிகர்கள் நல்லவர்களாகத்தான் நீங்கள் பட்டணத்தில் பூதம் படத்தில் அப்படி ஒரு பாடல் காட்சியில் நடித்தது ரசிகர்களை இப்படி செய்ய வைக்கிறது, எனவே நமக்கும் இந்த சமுதாயத்தின் மீது பொறுப்பு வேண்டும் என்று சொல்ல விஜயா கண் கலங்க இனி இது போன்று நடிக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுத்தார். கே.ஆர். விஜயாவின் உண்மையான பெயர் தெய்வநாயகி. 11 வயதிலேயே நடிக்க வந்துவிட்டார் தெய்வநாயகி. பழனியில் அம்மன் கோயில் அருகில் ஒரு தமிழ் நாடகத்தில் முதலில் நடனமாடினார். இதைத் தொடர்ந்து வால்பாறை எஸ்டேட், தாராபுரம், காங்கேயம் போன்ற இடங்களில் நாடகங்களில் நடித்தார். அப்போது பழனிக்கு நாடகம் நடத்த வந்த கே.ஏ. தங்கவேலுவிடம் தனது மகளுக்கு நாடகங்களில் நடிக்க வாய்ப்பு தருமாறு கேட்டார் ராமச்சந்திர ராவ். தங்கவேலுவும் தன்னை சென்னைக்கு வந்து பார்க்குமாறு அவர்களிடம் கூறினார். அவரைப் போலவே பழனி பொருட்காட்சியில் நாடகம் நடத்தி வந்த திரைப்பட நடிகர் எஸ்.கே. குமரேசனும் தெய்வநாயகியின் குடும்பத்தை சென்னைக்கு அழைக்க 1961ஆம் ஆண்டின் இறுதியில் அவர்கள் சென்னைக்கு வந்தனர். முதலில் விருதை நா. ராமசாமியின் நாடகக் குழுவில் சேர்ந்து கொண்டார் தெய்வநாயகி. சில காலம் நாடகங்களில் மட்டுமே நடித்து கொண்டிருந்த நிலையில் மகளே உன் சமத்து என்ற படத்தில் அவருக்கு ஒரு சிறிய வேடம் கிடைத்தது.
விஜயா பல போராட்டங்களுக்கு பிறகு KS Gopalakrishnan இயக்கிய கற்பகம் படத்தில் அவருக்கு நாயகியாக வாய்ப்பு கிடைத்தது. 1963இல் வெளிவந்த கற்பகம் மிகப்பெரிய அளவில் வசூலை அள்ளியது. இதைத் தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகள் குவிந்தன. கே ஆர் விஜயா பல முன்னணி நடிகர்களுடன் நடித்தார். பணமும் புகழும் வந்து குவிந்தது. ஆனால் குடும்பத்தினர் பொன் முட்டையிடும் ஒரு வாத்தாகத்தான் அவரை பயன்படுத்தினர். சினிமா நடிகைகளில் சிலர் மட்டும்தான் தங்கள் வாழ்க்கையை முறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். அதற்காக அவர்கள் கடுமையாக போராட வேண்டியிருந்தது. சேர்த்து வைத்திருந்த எல்லாவற்றையும் என் குடும்பத்தாரிடம் விட்டுவிட்டு கட்டிய புடவையோடு என் கணவர் வீட்டுக்கு வந்தார். இவர் திருமணத்தை பற்றி பல கதைகளை இவர் குடும்பத்தார் கிளப்பினார்கள். நீ நல்லா இருக்க மாட்ட, நாசமாக தான் போவ, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வாழ்வுன்னு பார்ப்போம், கூடிய சீக்கிரம் அவரால் கைவிடப்பட்டு திரும்பி வரத்தான் போற என்று அவர் குடும்பத்தினர் சாபம் விட்டார்கள். அவர்கள் நினைத்தது போல நடக்க பூஜையும் செய்தார்கள் என்று அவரே கூறுகிறார் கே ஆர் விஜயா. எம்ஜிஆரை பற்றி கூறும் கே ஆர் விஜயா, எம்ஜிஆருடன் நான் நடித்த முதல் படம் பணம் படைத்தவன். அவருடன் நடிப்பது எனக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. அதனால் அவர் படங்களில் துணை நாயகி வேடம் கிடைத்தாலும் செய்தேன். பணம் படைத்தவன் படப்பிடிப்பு கொல்கத்தாவில் நடந்தது. எல்லோரும் விமானத்தில் போய்க் கொண்டிருந்தோம். அப்போது எனக்கு லேசான ஜுரம். பேசாமல் உட்கார்ந்திருந்தேன். என் அருகில் வந்து பலமுறை விசாரித்த எம்ஜிஆர் எனக்கு ஜுரம் என்று தெரிந்தவுடன் தன் மனைவியின் பெட்டியை குடைந்து ஒரு மாத்திரையை தேடி எடுத்து எனக்கு கொடுத்து சாப்பிட வைத்தார். அவருடன் விவசாயி, நான் ஏன் பிறந்தேன், நல்ல நேரம் உட்பட 8 படங்களில் நடித்திருக்கிறார் என்கிறார். சமீபத்தில் டி நகரில் இருக்கும் ஒரு வீட்டை 70 கோடி ரூபாய்க்கு கே ஆர் விஜயா விற்றதாக செய்திகள் வெளிவந்திருந்தது. அந்த வீட்டில் பால்கனியில் நின்று கொண்டு கே ஆர் விஜயா தன்னை தேடி வரும் ரசிகர்களுக்கு கையசைத்து வணக்கம் சொல்லுவாராம். makkalthilagam எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது கூட அந்த வீட்டுக்கு வந்து கே ஆர் விஜயாவிடம் நன்கொடை வாங்கியதாக சில கதைகளும் கூறப்படுகிறது. எது எப்படியோ பழனியில் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிய நடிகை தமிழ் சினிமாவில் உச்சத்தை தொட்டு தனி விமானம் மூலம் பயணித்து குடும்ப குத்து விளக்காக நடித்து எம்ஜிஆர் படங்களில் நடித்தது ஒரு சாதனைதான். நடிகை கே ஆர் விஜயா வருவதற்கு முன்பு பல ஊர் ஊராக சென்று நடத்தப்படும் மேடை நாடகங்கள் மற்றும் தெருக்கூத்துகளில் நடித்து வந்தார். மேலும் விஜயாவின் திரையுலக ஆரம்ப கால பாதை கரடு முரடான பள்ளமும் மேடுமான நிலையில் இருந்தாலும் அதையும் தாண்டி திரையுலகில் வெற்றி கொடி நாட்டினார். திரைக்கு வருவதற்கு முன்பு சில விளம்பர படங்களிலும் நடித்துள்ளார். அதில் மிகவும் பிரபலமான தமிழக அரசால் காய்ச்ச நோய் விழிப்புணர்வு குறித்த எமர்ஜென்சி என்ற நாடகத்தில் கே ஆர் விஜயா நடித்திருந்தது பலரையும் கவர்ந்தது. அதை தவிர உட்வாஸ், turmeric powder, Simpson chocolate, Moov ointment ஆகிய விளம்பர படத்தில் நடித்துள்ளார். என்றாலும் மக்களிடையே தோன்றிய பிரபலமான மூவ் ஆயில்மெண்ட் விளம்பரத்தில் கோபக்காரி சுமதியாக வரும் கதாபாத்திரத்தில் நடித்த கே ஆர் விஜயாவுக்கு புகழை தேடித்தந்தது. அந்த மூவ் ஆயில்மெண்ட் விளம்பரத்தில் நடிகை சரோஜாதேவியுடன் இணைந்து நடித்த கே ஆர் விஜயா மகளாகவும் சரோஜாதேவி தாயாராகவும் அந்த காட்சியில் சரோஜாதேவி அவர்கள் ஐயோ அப்பா இடுப்பெல்லாம் வலிக்குதடி, ஏதாவது மருந்து இருந்தா தேய்ச்சி விடு என்பார். உடனே கோபக்காரி சுமதியாக வரும் கே ஆர் விஜயா அவர்கள் மூவ் ஆயில்மெண்ட் வைத்து தனது அம்மாவான சரோஜாதேவி இடுப்பில் தேய்ச்சி விடும்போது கோபத்தில் ஓங்கி குத்தி விடுவார். சரோஜாதேவி அப்பா ரொம்ப நல்லா இருக்குடி என்று கூறியவுடன் அதில் கே ஆர் விஜயா பேசும் வசனமான move ointment the super movement என்று பேசும் வசனம் அப்போது பிரபலமான விளம்பரமாக பார்க்கப்பட்டது.
இந்த விளம்பரமானது கே ஆர் விஜயா திரைக்கு அறிமுகமாகும் நேரம் என்பதால் ரசிகர்கள் பல முன்னணி கதாநாயகிக்கு எல்லாம் முதுகில் குத்தி சுளுக்கெடுத்துவிட்டு முன்னணிக்கு வந்த கதாநாயகி என்று ரசிகர்களிடையே பெயரெடுத்தார். நான் ஆணையிட்டால் படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் துப்பாக்கி சூட்டிற்கு பிறகு நடித்திருந்தார். அந்த துப்பாக்கி சூட்டை படத்தின் கதையிலும் காட்சியாக விரும்பிய படத்தின் தயாரிப்பாளர் ஆர்.எம். வீரப்பன் படத்தில் அந்த காட்சியில் எம்ஜிஆர் படத்தின் இறுதியில் போலீசாரிடம் தப்பி ஓடி வரும்போது எம்ஜிஆரின் நெஞ்சை நோக்கி சுடுவதாக படமாக்கியிருந்தார். குண்டடிப்பட்டவுடன் கே ஆர் விஜயாவிடம் வந்து குண்டை உடலிலிருந்து நீக்க சொல்வார். அப்போது கத்தியால் சாமர்த்தியமாக அவரது நெஞ்சில் உள்ள குண்டை நீக்குவதாக முழுமையாக காட்சியாக்கினார். இது தணிக்கையில் நிராகரிக்கப்பட்டது. அதனால் அந்த குண்டடி காட்சியை மாற்றி படத்தில் எம்ஜிஆருக்கு பதிலாக அவருடன் இணைந்து போலீசாரிடமிருந்து தப்பி ஓடும் காட்சியில் சரோஜாதேவியும் சேர்த்து நடித்திருந்தார். அதை வைத்து எம்ஜிஆர் நெஞ்சில் மீது விழும் குண்டடி காட்சியை மாற்றி சரோஜாதேவி நெஞ்சில் குண்டு பாய்ந்து அதை கே ஆர் விஜயா கத்தியால் அந்த குண்டை எடுப்பதாக மாற்றி காட்சியாக்கினார் படத்தின் இயக்குனர் சாணக்கியா.